மட்டக்கு மட்பட்டு மகிழூர்முனை சரஸ்வதி வித்தியாலயம் அதிகமாக பிரபல்யமான ஒரு பாடசாலையில் அந்த காலங்களில் நான் அடிக்கடி வந்து பாடசாலை. இப்போ வந்து இந்த வீதியில் வரக்குள்ள அழகாக காட்சியளிக்கிற இந்த நேம் போர்டு அப்படி பார்க்கக்குள்ள இங்கே வந்து அழகாக இந்த சித்திரங்கள் எல்லாம் ஓவியங்கள் எல்லாம் சித்திரங்கள் எல்லாம் கீறிருக்காங்க. அப்போ அதை கண்டோன்னே நான் நான் நிறுத்தினேன். நான் சித்திரங்கள் எல்லாம் இருக்குது, சித்திரங்கள் கீறிருக்காங்க. இது வந்து மகிழூர்முனை சரஸ்வதி வித்தியாலயம். இந்த தம்பிமாரெல்லாம் கீறுறாங்க, என்ன அழகான சித்திரங்களை கீறுறாங்க. நீங்கள் இந்த பாடசாலையில் படிச்சாக்களா தம்பி?
ஆ இப்போ படிங்க.
இப்பயும் படிச்சு கொண்டா இருக்கோம்.
இப்பயும் படிச்சு கொண்டிருக்கீங்க.
ஆ
ஆ, எத்தனை படிக்கிறீங்க? ஓயில் படிக்கிறீங்க என்ன? அப்போ இது வந்து உங்களோட பாடசாலை அபிவிருத்தி சங்கமா அல்லது யார் செய்கிறது?
கொஞ்சம் இந்த மெத்தடிஸ்ட் சர்ச் சேர்ச்சால.
ஓ ஆ, உங்களோட மெதடிஸ்ட் சேர்ச்சால செய்கிறாங்க.
சேச்சால்
ஆ
அவங்க அவங்களுக்கு இந்த பெயிண்ட் எல்லாம் வாங்கி தந்து அப்படியா?
ம் ஆ இல்லை இல்லை மர ஊராள் ஒரு ஆளும் ஸ்பான்சர் பண்ணியாங்க.
ஃபுல் ஸ்பான்சர் அவங்க. ஆ, ஊரால் யார்?
கியூனாத் ஒரு ஆள், கனடா கியூனாத் கியூனாத் நாத்.
யார்? கனடா கியூ கியூ நாத்தா கியூ நாத்தா கனடாவில் கியூ நாத்தும்.
ஆ
அதாவது மற்றது வந்து உங்களோட மெதடிஸ்த மெதடி மெதடிஸ்த மிஷன் சர்ச், சரியா நான் சொல்கிறது?
ஆ ஆமாம் ஆமாம்.
மெதடிஸ்த மிஷன் சர்ச்சும் பொன்சம் பண்ணி இதை கீறுறீங்க.
ம் ஆ
நீங்கள் இங்கே ஓயில் படிக்கிறீங்க. ரைட். இது வந்து ஆண்டு ஒன்று தொடக்கம் ஆண்டு ஓயில் வரையும் இருக்குது. ஏழு இருக்குதா?
ஓஎல் மீ ஓஎல் இறங்கி
ஓயில் வரையும் இருக்குது. அப்போ நீங்கள் இதை கீறுறீங்க. நீங்கள் இந்த ஏன் இந்த சித்திரத்தில் உங்களுக்கு எப்படி இந்த பழக்கம் வந்தது?
கலை இதில் வந்தது தான் அது.
எல்லோ வந்தது.
ஆ
அப்போ இந்த சித்திரம் ஃபுல்லாக நீங்கள் நகர்னேன் ஃபுல்லாக
ஆ ஒரு ஒரு சித்திரம் சேரு வரணும்.
ஆறு சார்
நேர்சன் சேர் உண்டு. இங்கே படி பேர் ஆள் தான் நேர்சன் சேர் நிதர்சன்.
என்னவே நிதர்சன் சார் ஒரு சித்திரத்தை கீறினார், மற்ற சித்திரத்தை நாங்கள் கீறுறோம்.
ஆ
எனக்குள்ள இந்த தம்பி நான் வந்து பெயிண்டை கலக்கிறாரு. அங்கால பார்த்தா இன்னொரு தம்பியும் கீறுறாரு. அப்போ எல்லாரும் இவங்க ஆர்டிஸ்டப்பா. அங்கால இன்னொரு தம்பி கீறுறாரு, இங்கால கீறுறாரு. அப்போ எல்லாரும் வந்து அடிக்கிறாங்க. எல்லாரும் வந்து எல்லாரும் ஓயிலா? எல்லாரும் ஓயில்.
ஆ
ஆ, ஏதும் விசேஷ நிகழ்வுகள் நடக்க போகுதா அல்லது
திறப்புலாண்டு செய்யறாங்க.
திறப்பு விழா?
ஆ
அது திறந்து தான் இருக்குது. புற என்ன திறப்பு விழா செய்ய போகிறாங்க?
கேட் கேட் திறப்பு.
ஆ ஆ கேட் திறப்பு விழா. அதாவது என்னென்னு சொல்கிறது தமிழில் அழகான?
ஆ welcome board வந்து சாதேச பூட்டி இருந்தவங்க அதை வந்து திறக்கிறது, திறந்து வைக்கிறது.
ஓ ஓ திறக்க போகிறாங்க என்ன? அதுக்காக செய்து கொண்டு இருக்கிறீங்க. உங்களோட பாடசாலையோட அதிபர் பேர் என்ன?
பேரின்ப
பேரின்ப நாயகம் பேரின்ப நாயகம் நாயகம்.
ஆ, பேரின்ப நாயம், பேரின்ப நாயகம் என்ற ஒரு அதிபர் என்ன? அதாவது இந்த பார்த்தோம்னா சொன்ன இப்போ இந்த பாடசாலைக்கு எந்த சிறார்களும் இருக்கிறாங்க. அதே மாதிரி இப்போ ஓயில் படிக்கிறார்கள், இது ஆர்வத்தோட கீறி கொண்டிருக்கிறாங்க இது சித்திரத்தை. அப்போ இங்கே வந்து என்னத்தை பார்த்து கொண்டு நிற்கிறீங்க? என்ன பார்த்து கொண்டு ஆ சித்திரத்தை கீறத்தை பார்த்து கொண்டிருக்கீங்களா? இது வந்து இவங்க அண்ணா மாதிரி என்ன படிக்கிறாங்க? எத்தனை வகுப்பு?
பதினொன்று பதினொன்று
ஆ, பதினொன்று என்ன ஆண்டு பதினொண்டா? அண்ணா மாதிரி ஓ லெவல் ஆண்டு பதினொன்று படிக்க படிக்காங்க என்ன? நீங்கள் எத்தனை படிக்கீங்க?
மூன்று.
ஆண்டு மூன்று படிக்கீங்க. என்ன பார்த்து கொண்டு நிற்கிறீங்க இவ்வளோத்தை? சித்திரம் எல்லாம் நல்லா இருக்கா? சில்லம் சித்திரம் நல்லா கீறீங்க? உங்களுக்கு சித்திரம் கீற தெரியாதா?
தெரியும்.
தெரியுமா? உங்களோட அதிபர் பேர் என்ன?
பேருமனை.
ஆ, பேரின்ப நாயகம்.
பேருமனை. நாயன்.
அதிபர் பேர் எல்லாருமே சொல்கிறாங்க, பேரின்ப நாயகம் என்று சிறாக்களும் சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு தெரியும் யாருண்டு, அது தெரிஞ்சிருக்கும். ஆனால் யாருண்டு எனக்கு அடையாளம் காண இல்லாமல் இருக்குது. அப்போ பேரின்ப ராஜா தான் அதிபர் என்ன? அப்போ ஆண்டு கொண்டு தொடக்கம் ஆண்டு பதினொன்று வரையில் இருக்கு. சித்திரங்கள் எல்லாம் கீறுறாங்க அழகாக. அந்த தம்பி வரையில் மிகவும் கலைகள், சித்திரக்கலைகள் இங்கே ஊறி இருக்குன்னு சொல்லலாம். இந்த மகளூர் முனை, அது மகளூர் முனையில் சித்திரக்கலைகள் ஊறி இருக்குது. இந்த சித்திரக்கலையை வந்து இந்த சித்திரங்களை வந்து மகளூர் முனை மெதடிஸ்ட் மிஷன் தேவாலயம், அதோடு சேர்ந்து கனடாவில் வாழுகின்ற என்ன பேர் சொன்னீங்க?
கியூநாத் கியூநாத் கியூநாத்.
ஆ, கியூநாத். கனடாவில் வாழ்கின்ற கியூநாத் ஆகிய அந்த நல்லுள்ளம் ஒன்றும் சேர்ந்து தான் இதை செய்கிறாங்க. இது ஒரு முக்கியமான தேவையான ஒன்று. ஓ லெவல் படிக்கிற தம்பியை வந்து அழைச்சி கொண்டு வரேன். என்னென்னு சொன்னால் இது என்ன சித்திரம் என்று அவர்கிட்ட நான் விளங்கப்படுத்த சொல்லியிருக்கிறேன்.
ம்
அப்போ அவர் வந்து இந்த சித்திரம் கீறுறவங்களுக்கு தான் தெரியும் ஏன் கீறுனாங்க என்று சொல்லி. இப்போ நாங்கள் ஆரம்பத்துலேருந்து வருவோம். என்ன இதில்?
ஆமாம். இதுனா
ஆ ஆ சொல்லுங்கள், என்னது?
இது வந்து எய்ட்ஸ் சம்மந்தமாக விழிப்புணர்வு உண்டு.
ம் ஓ
எய்ட்ஸ் நோய் அது சம்மந்தமாக விழிப்புணர்வு விழிப்புணர்வு உண்டு.
ம் எய்ட்ஸ் நோய் விழிப்புணர்வு, அது அந்த சித்திரம்.
ஓ ஓ இல்லை இல்லை,
அதில் வேறு எதுவும் சொல்ல போகிறீங்களா? ரைட். இது
இது சிகரெட் பிடிப்பதால் வார பாதிப்பு பாதிப்புகள்
ஓ அதான் புகைத்தலால் ஏற்படுகின்ற பாதிப்பு. அதே நான் அவனோட கண்ணுக்கு கிட்ட இந்த சிகரெட் இப்படி விடுது.
அது வந்து எல்லாத்தையும் பாதிக்கின்றபடியாக அந்த மூளைக்கு போகிறதால கண்ணையும் பாதிக்கும் உண்டு.
ஓ ரெண்டு காட்டிக்கனே. ரைட். அடுத்தது இந்த இது
இது வந்து தாவரங்களை பாதுகாப்போம், இயற்கை சூழல் பாதுகாப்பு.
ஆ தாவரங்களின் சூழல் பாதுகாப்பு, சூழல் பாதுகாப்பு, இயற்கையை பாதுகாத்தல். ஆ ரைட். இது
இது வந்து இப்போ
இதில்
ஒன்லைன் இப்போ நம்மளோட படிப்பு விளையாட்டு சாமான் தடைப்படுது.
ஆ ஓ
ஃபோன் யூஸ் பண்ணுறதால படிப்பு விளையாட்டு சாமான் தடைப்படுது. அதை பற்றி
ஆ ஃபோன் யூஸ் வர்ற அதில் வந்து என்ன யூடியூப் கிடக்கு, ஃபேஸ்புக் கிடக்கு, இங்கே எல்லாம் போட்டு கிடக்கு, வாட்ஸ்அப் கிடக்கு.
யூடியூப் ஆன்லைன்
இதால் படிப்பு தடை வர்றதே ஏன் இந்த கயிறெல்லாம் போடுறீங்க?
அது வந்து ஆளை இப்போ கட்டி போடுது, ஆளை கட்டி போடுறதெல்லாம் யூஸ் பண்ண விடாமல் ஃபோன்.
ஆ ஆளை விளங்கல
இந்த ஃபோன் வந்து இப்போ ஆக்களை புக் போடுதெல்லாம் தொட விடாமல் கட்டி போடுது.
என்ன செய்யுது?
அது வந்து இப்போ ஆக்களை படிக்காம கட்டி போடுது எடுத்து காட்டுது. இது வந்து நுழம்பு அந்த குப்பைகளால் பெருகிற எடுத்து காட்டுது. இது வந்து நீர்வளத்தை பாதுகாக்கிறது. அப்புறம் இந்த ஆன்லைன் ஃபோன் சாமான் யூஸ் பண்ணுறதால படிப்பு விளையாட்டுகள் தடைப்படுது மாணவர்களுக்கு. இது வந்து தாவரத்தை பாதுகாப்போம், இயற்கை வளங்களை பாதுகாப்போம் என்றதில்லை. அப்புறம் புகைத்தல் பாவனையால் மனிதனுக்கு ஏற்படுற பாதிப்புகள், அப்புறம் எய்ட்ஸ் நோய் சம்பந்தமான ஒரு விழிப்புணர்வு உண்டு.
அங்கே.
பங்காளம்.
இது வந்து மகிழூர் முனை சரஸ்வதி சக்தி.
முனை சக்தி சக்தி
சக்தி வித்யா
ஆ, அதை சொல்லலை நான். மகிழூர் முனை சக்தி வித்தியாலயம் என்ன மட்பட், அதாவது பட்டிருப்பு கல்வி வலயத்தின் மகிழூர் முனை சக்தி வித்தியாலயத்திலான் இது. ம்
விடிபிடி மகளூர் முனை சக்தி
இது
இது வந்து முதியோருக்கு உதவுவோம் என்ற தலைப்புல சேவ் வாட்டர், சேவ் வாட்டர்.
ஆ அதாவது நீரை பாதுகாத்துல, நீரை வந்து எவ்வாறு பாதுகாக்கலாம் என்றது.
ஆ நீர்வளம் நீர். ஆ
ஆ சேவ் சேவ் ஓட்ட. இது
இது வந்து இந்த குப்பை கூளங்கள் தண்ணிகள் தேங்கி நிற்கிறதால நுழம்பு பெருகுன்றது.
நுழம்பு பெருக்கம், அதாவது இந்த குப்பை கூளங்கள் தண்ணீர்கள் தே நீர்த்தேல் தேர்ந்தி நின்று டெங்கு நுழம்பு நுழம்பு பெருகுதுன்றதை காட்டுது.
ஆ ம்
இது
இது வந்து தொழில்நுட்பம், தொழில்நுட்பத்தை எடுத்து காட்டுது.
அதாவது தொழில்நுட்பத்தை எடுத்து காட்டுது என்ன, அவ எப்படி ஒவ்வொன்றும் செய்யப்பட்டிருக்கு என்ன. இப்போ நீங்கள் இன்னும் ஒரு தடவை நீங்கள் ஆரம்பத்துலேருந்து சொல்லி போங்க இது என்னண்டு இப்படி காட்டி காட்டி. முதியவர்களுக்கு உதவுவோம் என்ற தலைப்பு.
ஆ
அடுத்தது
குப்பை கூளங்களை குப்பை கூளங்களை ஒழுங்கான முறையில் அகற்றுவோம்,
குப்பை குப்பை கூளங்களை ஒழுங்கான முறையில் இவ்வாறு அகற்ற என்றது.
ஒழுங்கான முறையில் அகற்றுவோம். அகற்றுவோம்.
இது
இது வந்து குடி மது பாவனையால் ஏற்படுற பாதிப்பை பற்றி, பாவனையால் ஏற்படுற பாதிப்பு ஃபுல்லாக கீறி முடிக்கலை நம்ம.
மது மதுபானியாலே ஏற்படுற மதுபானத்தாலே மதுபாவனையாலே ஏற்படுற பாதிப்புகள் சம்பந்தமாக கீறி கொண்டிருக்கிறீங்க.
ஓ
அடுத்தது
இது நம்முடைய தேசப்பற்று நாடு.
நாட்டினுடைய தேசப்பற்று தொடர்பானது. இது இது
இது வந்து ஃபியூச்சர், நம்மளோட எதிர்காலத்தை பற்றினது.
ஆ
எதிர்காலம்
ஓ எதிர்காலத்தை பற்றி எப்படி சொல்கிறீங்க?
ஏய் இப்போ நம்மளோட இறந்த காலம் வந்து மூளை யூஸ் பண்ணி மனிதன் செஞ்ச இதெல்லாம் வந்து ஃபியூச்சர் எதிர்காலம் வந்து ஏஐ தொழில்நுட்பத்தால் இயங்க போகுது.
ஆஹா
இங்கே இப்போ நருட்டோன்ற ஒரு மாணவன் படிக்கிற மாதிரி இருக்கிறான்.
சொல்லுங்க. என்ன?
நருட்டோன்ற ஒரு மாணவன் படிக்கிற மாதிரி இருக்கிறான்,
ஓ நருட்டோண்டு மாணவன் படிக்கிற மாதிரி.
படிக்கான். ஓ அதை நான் கீறி முடிக்கல.
ஆ
அவங்கள என்ன கதாபாத்திரம் கொண்டு வரு நருட்டோன்ற ஒரு கார்ட்டூன் கதாபாத்திரம் படிக்கிற மாதிரி இருக்கிறோம், கல்வி கற்கிற மாதிரி நருட்டோன்ற ஒரு கார்ட்டூன் கதாபாத்திரம் படிக்கிற மாதிரி இருக்கிறோம்.
ம் ம் இருக்கிறப்ப அங்கே என்ன அடுத்து?
அது வந்து தொழிற்சாலை புகை அதுகளால் ஏற்படுற பாதிப்பு, தொழிற்சாலை புகைகளால் ஏற்படுற பாதிப்பை பற்றி இந்த சித்திரம்.
ஆ அங்கே
தொழிற்சாலை புகைகள் அதனால சூழல் மாசடைகிறது, இங்கே தொழிற்சாலை இல்லாமல் செழிப்பாகிறத பற்றி.
ஆ
ம் அவ்வளோதான்.
நருட்டோ காட்டும் எழுதுற
யார் நெரட்டோலுகிறாரா? ஆ ஆ ஆ ஆ.
ஏஐ ஏஐ தேசிய கொடி போதையால் ஏற்படுற பாதிப்பு. முதியோர்களுக்கு உதவி செய்தல் முதியோர்களுக்கு உதவி செய்தல். புகை பிடித்ததால் ஏற்படுற புகை பிடித்ததால் ஏற்படுற பாதிப்பு. மரங்கள் சூழலை பாதுகாப்போம் சூழலை பாதுகாப்போம்.
குப் குப்பை தேங்கி தண்ணி தேங்கி நிற்கிறதால நுளம்புகள் பெருக. நீர் நீர்.
ம் ஓ.
இந்த இதை அடிச்சு பாரு. இந்த எதிரே இந்த கம்பு இந்தா கம்பு.
சித்திரம் இருக்கிறது.
என்ன மழை என்னடா அது?
பாய்.
அரைஞ்சிடுறது.
இல்லை பாய்.
அப்ப இதுவும் அந்த இது
இது வேணாமில்ல லூசா.
ரெண்டு குறையில கொடுக்கணும்டா நீ.
ரெண்டு குறையில தான்டா.
இவன் இந்த சித்திரத்தை பழகாக்கப்படுறான்டா, கடைசி சித்திரத்தை. அது மட்டும் பழகு.
இது மழைடா அருண்.
ஓ அது அதே கொடுத்த மேல அதான் நான் கேட்டது.
அருண் நீளத்தை கொடுக்குறான்டா. ஏன்டா அது இருக்க மாட்டேன்டா.
கிரியேட்டிவ் வந்து இப்போ நம்ம எப்படின்டா அந்த நீ அந்த இஞ்சால பாதியை பிரிச்சுக்கிறீங்க நல்லா இருக்கு.
பாய் வச்சாச்சா? ஆ, இதுக்கு பாய்.
அருந்த மடி நல்லா இல்லை, நல்லா இல்லை. நீ உனக்கு மூக்கு நல்லா இல்லை.
இது சின்ன மாதிரி செஞ்சிருக்காங்க.